திமுகவிலேருந்து வேட்பாளர் அறிவிச்சாங்கல்ல கோயம்புத்தூருக்கு, உடனே சாட்டை துரைமுருகன் வந்து இதுமாதிரி டம்மி வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க, அதாவது Annamalai க்காக வந்து வலுவான வேட்பாளர் போடாமல் டம்மி வேட்பாளர் போட்டாங்க, உள்ளுக்குள்ளே பேசிக்கிட்டு, அதாவது மறைமுக கூட்டணி வச்சுக்கிட்டு அப்படின்னு வந்து சாட்டை துரைமுருகன் சொன்னார். இவர் சொன்னார் டம்மி வேட்பாளர், அந்த டம்மி வேட்பாளரே Annamalai யை ஜெயிக்க முடியல. Annamalai டம்மி இருக்குல்ல, அதால் வந்து திமுக நிப்பாட்டிய டம்மி வேட்பாளரே ஜெயிக்க முடியல பார்த்துங்க. திமுகனா அது பிராண்டு பார்த்துங்க, ஒரு வேட்பாளர்லாம் கிடையாது அங்கே விஷயம், அந்த சின்னம் தான் வேலை செய்யுது. அது இல்லாமல் அவங்க என்ன விஷயம் பேசுகிறாங்க, அவங்க யாருக்காக நிற்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் தான் பேசுது பார்த்துங்க. Annamalai க்காக திமுக வந்து டம்மி வேட்பாளர் நிப்பாட்டுது அப்படின்னு சாட்டை துரைமுருகன் அண்ணா சொல்கிறாருல்ல, ஆனால் இவர் எப்படி திரும்ப முட்டு கொடுக்குறாரு Annamalai க்கு? அதாவது அவர் கொள்கையை தவிர்த்து பார்த்தா அவர் சிறந்த மனிதர், அவர் ஒரு IPS அதிகாரி, அப்படியா இப்படியான்னு முட்டு கொடுக்குறது. அவங்க மீட்டிங்லேயே போய் உட்காந்துக்கிட்டு, அதாவது சங்கிங்கெல்லாம் கூடி ஒரு மீட்டிங் போடுது, அதில் இவனை பேச கூப்பிட்டு அங்கே போய் Annamalai க்கு முட்டு கொடுத்துட்ருக்க, நீ வந்து டம்மி வேட்பாளர் நிப்பாட்டுறாங்க திமுகன்னு சொல்கிற, டம்மி வேட்பாளர் நிப்பாட்டுற வழக்கம்லாம் யாருக்கு இருக்குன்னு Annamalai யோட ஆள் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. யார் தெரியுங்களா? ராஜவேல் இருக்கார்ல, இந்த பேசு தமிழா பேசு ராஜவேல், அவர் சொல்கிறாரு பெண் வேட்பாளர் எல்லாருமே டம்மி வேட்பாளர் தான், அப்படி பேசிக்கிட்டு தான் அவங்க நிப்பாட்டுறாங்க அப்படின்னு. சொல்ல முடியாது. இந்த டைம் கூட அதிமுக திமுக காசு வாங்கிக்கிட்டு டம்மி வேட்பாளர் பெண் வேட்பாளர் கொண்டு போய் முக்கியமான இடத்துல ஒரு 1 லட்சம் ஓட்டை கலைக்கிற மாதிரி போட்டிருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. யாரோட வெற்றியாவது பறிச்சிருக்கலாம். அந்த வேலையை தானே அவனுக்கு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க, அதுக்கும் வாய்ப்பு இருக்குது, நடந்தாலும் நடந்திருக்கலாம்.